போங்க சாருங்கிறேன், போங்க சார். வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, பத்து நிமிஷம் லேட் ஆகும். எல்லாரும் கீழே இறங்கி நில்லுங்க.
ஏம்மா,
அம்மா.
தம்பி உன் வீட்டுக்காராமா?
ஆமாம்மா.
அந்த பையனை பார்க்க எனக்கே பாவமா இருக்குமா. தம்பியோடைய வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
இல்லைங்க, என்னால இனிமே வீட்டுக்கு போக முடியாது.
இவ்ளோ கெஞ்சிச்சேம்மா, எனக்கே பாவமா இருந்துச்சுமா, அதுதான் சொன்னேன். அப்புறம் உன் இஷ்டமா.
எனக்கு இப்பதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சது காவியா. நடந்தது என்னன்னு தெரியாம உன்னை கண்டபடி திட்டிட்டேன். என்ன மன்னிச்சிரு. I'm extremely sorry.
இனிமே என்னால அந்த வீட்டுக்கு வர முடியாது பார்த்தி. என்ன மன்னிச்சிருங்க.
தயவு செஞ்சு வாயை திறந்து ஏதாவது சொல்லு.
மகா, நீ தைரியமா இரு. காவியா எங்கேயும் போயிருக்க மாட்டா. மாப்பிள்ளை எப்படியாவது கண்டுபிடிச்சு கூட்டு வந்துருவாரு. நீ தைரியமா இரு மகா.
என் மனசே ஆறலைங்க. புள்ளைய நானே நம்பாம என்னென்ன வார்த்தைய சொல்லி திட்டிட்டேன். நான் என்னைக்கு அவளை கை நீட்டி அடிச்சதில்ல. இந்த விஷயத்துல நான் ரொம்ப கோவப்பட்டு வேற நடந்துகிட்டேன்.
நீ மட்டும் இல்லம்மா, நாம எல்லாருமே அவகிட்ட ரொம்ப தப்பா தான் நடந்துகிட்டு இருக்கோம். டேய் துரை, என்ன மன்னிச்சிடுறா. காவியா கிட்ட நான் ஏன் அந்த அளவுக்கு கோவமா நடந்துகிட்டேன்னு சத்தியம் எனக்கு தெரியலடா.
டேய், நீ எதுக்குடா மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லடா, ஆள் ஆளுக்கு ரொம்ப பேசி அவ மனசை நோக்கடிச்சிட்டோண்டா. அன்னைக்கு என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு யாருமே யோசிக்கல. அறுபதாம் கல்யாணம் நின்னு போச்சு, அதை பத்தி மட்டும்தான் எல்லாரும் யோசிச்சோம், பேசணும். ஆனா அவ எங்க போனா என்ன நடந்திருக்கும்னு யாராவது யோசிச்சோமா? இல்லையே. பாவண்டா அவ, யாரோ ஒரு குழந்தைக்காக தன்னோட உசுர பணைய வச்சு அந்த குழந்தைய போய் காப்பாத்திருக்கா. அது புரியாம ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தபடி ஏதோ அந்த குழந்தையோட அம்மா நேர்ல வந்து விஷயத்த சொன்னதுனால நமக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சது. இல்லைன்னா இது வரைக்கும் கூட நிச்சயமா நாம எல்லாரும் அவ மேல கோவமா தான் இருந்திருப்போம். கடவுளா பார்த்துதான் அந்த அம்மாவை இங்க அனுப்பி வச்சிருக்காரு.
ஏங்க வண்டி ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க.
வரேன்பா, வண்டி ரெடி ஆயிடுச்சு, வாங்க.
வாங்க எல்லாரும்.
என்னைக்கு அவ நம்ம பேச்ச கேட்கலையோ இவளுக்கு நமக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. நம்ம செத்தாலும் நம்ம மூஞ்சில இவ முழிக்க கூடாது.
ஏம்மா, பஸ் புறப்பட போகுதாம்மா, கண்டக்டர் கூப்பிடுறாரு, வாம்மா.
ஆ சரிம்மா.
பொண்ணு பார்த்திபன் வந்து கூப்பிட்டானா தயவு செஞ்சு நீ திரும்ப வந்துடாத. நீ மறுபடியும் இங்க வந்தனா பார்த்திபனை உன்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர முடியாது பார்த்தி, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னய்யா?
முன்னாடி ஆள் இருக்காங்கல்ல.
மா, கொஞ்சம் எந்திரிச்சு வந்து வெளியில பாருமா.
ஏன்
பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும். முதல்ல அவரை போக சொல்லுமா. இப்படி வந்து பஸ் முன்னாடி நின்று தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
அண்ணன், நான் சொன்னா அவர் கேட்க மாட்டாரு. தயவு செஞ்சு நீங்களே பேசி அனுப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
யோ எல்லாரும் வாங்கய்யா.
யோ வாங்கய்யா, வந்து சொல்லுங்கய்யா.
அவன் ஒரு ஆள் நின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
வாங்க வாங்க.
யோ என்னைய உன்னோட பெரிய பிரச்சனையா இருக்கு. அதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, விட்டுட்டு போக வேண்டியதானே.
காவியா என் கூட வந்தாதான் நான் இங்கிருந்து போவேன். அவளை என் கூட வர சொல்லுங்க, கிளம்புறேன்.
யோ, உன்னோட பெரிய ரோதனையா போச்சியா? ஐயோ, அவங்க தான் உன்னோட வரமாட்டேன்னு சொல்றாங்கல்ல, பார்த்தா படிச்ச மாதிரி இருக்க. ஏன் சார் பிரச்சனை பண்றீங்க? உங்களால் எல்லா பேசஞ்சருக்கும் லேட் ஆகுது சார், கொஞ்சம் கிளம்புங்க சார்.
ஏங்க, நான் ஒன்றும் உங்களை தடுக்கலையே. என் ஒய்ஃபை என் கூட அனுப்பி வைங்க, நான் கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன். ம்.
பிரச்சனை பண்றதுன்னே வந்திருக்கியா? அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்றாங்கல்ல, திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.
பிரதர், நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணலாம் வரல. என் பொண்டாட்டியும் கூட அனுப்பி வைங்க, நான் கூட்டிட்டு போயிட்டே இருக்கேன்.
ஐயோ, உங்களோட ரோதனையா போச்சியா?
சரி போங்க போங்க, யாரா பேசுங்க, கூப்பிடுங்க.
ஏம்மா, அவரு தான் அடம்பிடிக்கிறாரேம்மா, நீ ஏதாவது இறங்கி போலாம்லம்மா. மற்றவங்களாம் ஊருக்கு போவானா?
இல்ல, நான் பெங்களூர் போய் ஆகணும். நான் அவர் கூடலாம் போக மாட்டேன். தயவு செஞ்சு அவர் இங்கிருந்து போக சொல்லிருங்க.
மா, நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம்மா, அவர் போக மாட்டேங்கிறாருமா. நீ வந்தாதான் போவாங்கிறாரு. உன்னால எல்லாருக்கும் லேட் ஆகுதுமா. ப்ளீஸ்மா, நீ வந்து பேசுமா.
அண்ணா, நீங்க முதல்ல பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி போங்க, அவரே விலகி போயிடுவார். நீங்க போங்கண்ணே, சீக்கிரம் போங்க போங்க.
சரி. யோ, நீ வண்டி அடியா, அவன் என்ன பண்றான்னு நம்ம பார்க்கலாம்யா. அம்மா, வழி விடு, வழி விடு, வண்டி போகட்டும்.
ஓ அப்படியா? வாங்க வாங்க வாங்க. ம் வாங்க வாங்க, ஏத்துங்க, வாங்க வாங்க.
என்னையா உட்காந்துட்டான்? இவங்கூட பெரிய ரோதனையா போச்சியா.
சார் எழுந்துருங்க சார், லேட் ஆகுது சார்.
பிரதர் ஒரு நிமிஷம் வாங்கல, நீங்களும் வந்து உட்காந்து போராடுங்க, காதலுக்காக போராடுவோம்.
சார் சார் உங்க பொண்டாட்டிக்காக போறேன்னா என் பொண்டாட்டி என்ன கொன்னுடுவா சார்.
ஓ அப்படி ஒன்று இருக்கோ?
ஆள் விடுங்க சார்.
ஓகே, எல்லாரும் வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, இடம் இருக்கே.
மா, அந்த ஆள் பஸ் முன்னாடியே உட்காந்துட்டாமா. தயவு செஞ்சு வந்து பேசுமா.
ஹலோ, எந்திரிங்க, சொன்னா கேளுங்க.
ஆர்த்தி,
போலாமா?
நான் தான் உங்க கூட வரமாட்டேன்னு சொல்றேன்ல, எதுக்கு என்ன டார்ச்சர் பண்றீங்க? உங்களால எல்லாருக்கும் லேட் ஆகுது. முதல்ல பாதையில நிக்காதீங்க, போங்க.
நீ என் கூட வந்தா நான் போறேன், அப்படி வரலன்னா நான் இங்கே தான் இருப்பேன்.
நீங்க தான் உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இனிமே நீங்க யாரோ நான் யாரோன்னு சொன்னீங்களே, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
அது அது ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், அதுக்காக என்னை விட்டு போயிடுவே நீ?
கோவத்திலையா? என்னையோட இந்த சனியனை தலைமுழுகிட்டேன்னு சொன்னீங்க.
அப்புறம் ஏன் இந்த சனியனை கூப்பிட வந்திருக்கீங்க? பேசாம இந்த சனியனை தலை மூழ்கிட்டு போய்கிட்டே இருங்க. இனிமே இந்த சனியை உங்க வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம்.
காவியா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், அதை போய் நீ இப்படி சீரியஸா எடுத்துக்கலாமா? நம்ம போலாம் வா, பேசிக்கலாம்.
ஒழுங்கா சொன்னா இங்க இருந்து போக மாட்டீங்களா?
நான் போக மாட்டேன் காவியா, நீ வந்தா தான் நான் போவேன்.
ஏன் இப்படி குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? அங்க பாருங்க,
எப்பா கொஞ்சம் இருப்பா.
உங்களால எல்லாரும் என் மேல கோவப்படுறாங்க. முதல்ல இங்க இருந்து போங்க.
ஹலோ போங்க, சொன்னா கேளுங்க
ஏங்க நான்லாம் போக மாட்டேங்க, இவங்க வந்தா தான் போவேன்.
சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க?
இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க, போங்க.
உங்களால எல்லாருக்கும் தொல்லையா இருக்கு.
அதெல்லாம் முடியாது, நான் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்.
என்னால இனிமே உங்க கூட வீட்டுக்கு வர முடியாது. என் கண் முன்னாலேயே நிக்காத, முதல்ல போய் தொலை.
காவியா, எல்லாரும் முன்னாடியும் அடிச்சிட்டே இல்ல, இரு ஒண்ணா. காவியா, என்ன சாவ கூட சொல்லு காவியா, நான் செத்துட்டேன். ஆனா உன்னை விட்டு போக மட்டும் சொல்லாத, முடியாது.
பார்த்தி ப்ளீஸ்
ஏமா, ஒரு ஆம்பளை உன் கால்ல வந்து விழுகிறா, இன்னும் உன் மனசு இறங்கலையாமா? இந்த புள்ளைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
கரெக்ட், பாவமா தெரியல காவியா, எனக்காக இல்லைனாலும் அந்த அங்கிளுக்காக என்ன மன்னிச்சிடறேன்.
எழுந்துருங்க பார்த்தி.
வேணா இன்னொரு தடவை வேணா அரைஞ்சிக்க, ஆனா என் கூட வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ் காவியா.
பார்த்தி, எல்லாரும் பாக்குறாங்க,
ஆ பார்க்கட்டும், இதுல என்ன இருக்கு? நீ என் கூட வருவேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன், இல்லைன்னா எப்படியோ படுத்துருவேன்.
எழுந்துருங்க,
பஸ்ஸை விட்டு ஏற்ற சொல்லு.
எழுந்துருங்க,
எங்களுக்கே அவனை பார்க்க பாவமா இருக்குதுமா. உனக்கு பாவமா தெரியலையாமா? புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ளதாமா இருக்கணும், இப்படி ரோட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுமா. இந்த தம்பி கூட முதல்ல கிளம்பி போமா.
எழுந்திரி.
ஆ நீ என் கூட வரேன்னு சொல்லி நான் எந்திரிக்கிறேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, எழுந்திரி.
அதெல்லாம் முடியாது, நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு உன் வாயில சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
சரி, போகல, எழுந்திரி போ.
சார் டைம் ஆகுது சார்.
Thanks தாத்தா.
Thanks. போலாமா?
ரோடு ரோட்ல என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பழக்கம்? கூட்டம்
மேடம், சண்டை போடணும்னா ஓரமா போய் சண்டை போடுங்க மேடம். நாங்கெல்லாம் கிளம்பணும் மேடம். Please madam. Ah
correct. வந்ததுலேருந்து இப்போதான் கரெக்டாக பேசியிருக்கீங்க. பெங்களூர் போகணும்ல, கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம்.
ஆமாம்மா.
பாவம் அவங்களாம் கிளம்பட்டும். காவியா நீ அப்படியே கொஞ்சம் ஓரமா வா. ஆ வா.
ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சு. வாங்க வாங்க போலாம்.
ஆ bye bye bye, thank you, bye, happy journey.
Okay bye sir.
நான் உங்களை அங்கே வந்து பார்க்குறேன்.
Ah happy journey.
ஆ பாய்ண்ணா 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 பாய்.
Bye.
ஏய், நீ என்ன அடிச்ச அடிக்கி நான் தானே ஃபீல் பண்ணோம், நீ ஏன் ஃபீல் பண்ற? ஆ
மண்ணாங்கட்டி பெரிய இவன் ஆட்டம் என்னென்னமோ சொன்ன. இப்ப எதுக்குடா என்ன வந்து கூப்பிடுற?
டாவா நான் வாடா போடாங்கிற?
ஆமாண்டா, அப்படிதான்டா பேசுவேன்.
ஆமா டாவா,
நீ என்ன கேவலமா திட்டினதுக்கு உன்ன வாங்க சார் போங்க சார்னு மரியாதையா கூப்பிட்டு பேசுவாங்களா? நான் நான் இப்படிதான்டா பேசுவேன். உனக்குலாம் என்னடா மரியாதை? நீ என்ன கேவலமா திட்டினதுக்கு உன்ன வாங்க சார் போங்க சார்னு மரியாதையா கூப்பிட்டு பேசுவாங்களா? நான் நான் இப்படிதான்டா பேசுவேன். உனக்குலாம் என்னடா மரியாதை? எருமம் மாடு.
எரும மாடு. இது புதுசா இருக்கே. Super super.
இவ்ளோ திட்டுற சிரிச்சிட்டு நிக்கிற நீ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
அது ஒன்றும் இல்லை, நீ என்ன திட்டுறது இந்த காலங்காத்தால சுப்ரபாதம் போடுவாங்கல்ல, அது மாதிரியே இனிமையா இருக்கு. இதுக்கு பேர் தான் லவ். ஏ பார்த்து தலை வலிக்கும்ல.
போடா லூசு லூசு.
லூசா? போடி லூசு.
ஏய், நான் ஒன்னும் லூசு இல்ல, நீ தான் லூசு.
ஆ நானு
நீ தானே என்ன வீடு விட்டு போக சொன்ன?
ஓ அதான் நான் லூசுன்னு சொல்லிட்டல, அப்ப நான் சொன்னேன் நீ வெளியே போடுவியா? லூசு லூசு
ஏய், என்னையவா லூசுன்னு சொல்ற?
உன்னதான் சொன்னேன்.
என்ன எப்படி நீ லூசுன்னு சொல்ல? எப்படி சொல்ல நீ? ஆ, லூசுன்னு சொல்லுவியா? சொல்லுவியா? எப்படி எப்படி என்ன லூசுன்னு சொல்வ? ஆ, ஆளு பாரு,
வலிக்குது வலிக்குது. லூசு. என்ன லூசுன்னு சொன்னாலும் விட்ட? எதமா இருந்துச்சு. புடி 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 புடிங்க, அது புடி. இந்த காது, இந்த இது
முழு லூசா நீ?
அப்படிதான் பேசிக்கிறாங்க. நீ வா போலாம். ம் ஃபாலோ மீ.
டேய் டேய், பேக் பேக் கொடு. டேய், பேக் எடுத்துட்டு எங்க ஓடுற? நில்லு பார்த்தி, நில்றா.
ஐயோ, என்னால ஓட முடியல. நில்றா. ஐயோ, என்னால ஓட முடியல. எப்பா, என்னால இதுக்கு மேல நடக்க முடியாது.
ஏ வா போலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ஐயோ, என்னால முடியாது, நீ போ, நான் வரல, என்னால முடியாதுப்பா.
இது ஒன்று விட்டு போகிறதா? நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வர வச்சிருக்கேன், அப்புறம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும். சரி வெயிட் பண்ணு, ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்போம். அங்கே ஒரு வண்டி வருது, லிஃப்ட்டு கேட்குறேன். Lift lift sir. திமிரா போயிட்டானே. வேற வண்டி எதுவும் வரல, என்ன பண்ணுறது? கொஞ்சம் தூரம் நடக்கலாமே, மெயின் ரோடு வந்துடும்.
ஆஹா, என்னால முடியாது,
அப்போ என்னதான் பண்ணுறது சொல்லு?
தூக்கிட்டு போ.